AIADMK பாஜக கூட்டணி அமைந்த இந்த சூழல்ல உங்களுடைய ரீஎன்ட்ரியும் வந்திருக்கு.
இந்த ஆறு மாத காலத்தில் என்ன அவங்க வேற மாந்திரீகம் பண்ணிட்டாங்களா, எப்படி அவங்க பெருசாகிட்டாங்கன்னு சொன்னாங்க. டிஎம்கே ரூலிங் பார்ட்டி எனக்கு ஷெப்பர்டு மேய்ப்பன் இடத்துல யார் இருக்காங்க? முதலமைச்சர் இருக்கார். ஆபத்தை சொல்லணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பேர்கிட்ட நாட்டினுடைய ஐம்பத்தி ஏழு சதவீத வெல்த் இருக்குது. நான் சொல்ல, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு உண்மையாகவே சின்சியராக எடுத்து முடித்தோன்னா இதே மாதிரி ஒரு டிஸ்பாரிட்டி பார்க்க முடியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
என் பெரியார் அண்ணா தான் சமூக நீதி பேசுனாங்களா? வேற யாரும் பேசலையா? எல்லாரும் பேசுனாங்க. அம்பேத்கர் எவ்வளோ பேசினாரு? எத்தனை தலைவர்கள் சொன்னார்? ஜெயபிரகாஷ் நாராயணன் எவ்வளோ பேசினாரு? இதில் படிக்க சொல்லுங்கள். பொம்பளை பிள்ளை ஜீன்ஸ் போட்டுட்டு அதை இது பண்ண போகிறேன், அவன் அந்த பிள்ளை வந்து இங்கே போயிட்டு இங்கே பப்பு போயிட்டு அதை அடிக்க என்ன இது? அப்படியே அமைதியாக சன்னியாசத்தில் இருந்த மாதிரி இவங்க பிரதமரும் ஒரு ஹோம் மினிஸ்டர் உட்கார்ந்து.
ஆனா திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிறார், அதான் போட்டிங்கிறார்.
அது வந்து காமனாக நீங்கள் வந்து எப்போதுமே வந்து எதிரி எதிரி ஒரு பெரிய ஆளை தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
சிரிக்கிறீங்க. Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பால்வளத்துறை அமைச்சர் திரு mano thangaraj அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், வாழ்த்துக்கள் சார். மீண்டும் அமைச்சரவையில் பங்கேற்றிருக்கிறீர்கள், எங்களுடைய அரங்கத்திற்கும் வந்திருக்கிறீர்கள், மிகவும் நன்றி.
ரொம்ப நன்றி.
mano thangaraj எனும் நான் இந்த குரலை மீண்டும் நாங்கள் கேட்டோம், இதை எதிர்பார்த்தீர்களா நீங்கள்?
இதில் வந்து நம்ம எதிர்பார்த்தமா எதிர்பார்க்கலான்னு உள்ளதில்லை. பட்டு நான் வந்து இதை திரும்ப திரும்ப சொல்லலைன்னா, இப்போ இருநூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. எல்லாரும் வந்து மினிஸ்டர் ஆக முடியாது. அது ஒரு ப்ரிவிலேஜ். அது ஹானரபிள் சிஎம் நம்முடைய மாண்பு முதல்வர்கள் பார்த்து தரக்கூடிய ஒரு பொறுப்பு. அவர் யாரை வேணாலும் வைக்கலாம். அந்த முறையில் அவர் வந்து நம்மளை மீண்டும் தேர்வு செய்து தந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணம் தான்.
அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த இந்த சூழல்ல உங்களுடைய ரீஎன்ட்ரியும் வந்திருக்கு. கன்னியாகுமரி தொகுதி, இந்த இடத்துல அவங்க வலுவா இருக்கிறாங்களா கொஞ்சம் அதிமுக பாஜக? அப்போ உங்களுடைய சவால்கள் என்னென்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஒரு பெரிய பிம்பம் கட்டப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னை அமைச்சர் பொறுப்பிலேருந்து எடுத்தோடனே இவர் ஏன் எடுக்கப்பட்டாருன்னு ஒரு பெரிய விவாதம் நடந்தது. அப்போவே நான் சொன்னேன், இது வந்து ஹானரபிள் சிஎம்முடைய டிஸ்கிரிஷனரி பவர். இப்போ என்ன போட்டோன்னே இவர் ஏன் எடுத்தாங்கன்னு வருது. அப்போ அதுவும் நான் சொல்ல, அது பதில் ஒன்று தான். அது தலைவர் வந்து யாரை வேணாலும் வைக்கலாம், யாரை வேணாலும் எடுக்கலாம். அதில் வந்து ரெண்டு செகண்ட் சான்ஸே இல்லை. பொலிட்டிக்கலாக பார்த்தோன்னா பிஜேபி வந்து அங்கே பெருசாக இருக்குது, இங்கே பெருசு. நீங்கள் வந்து அவங்களுடைய வேலையை வந்து இப்படிப்பட்ட ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸ், ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை வந்து உருவாக்கி விடுவது அவங்களுடைய வேலையை. இப்போ அவங்க என்ன அவங்க என்ன அவங்க மிரக்கல் பண்ணிட்டாங்க, என்ன அதிசயம் பண்ணிட்டாங்களாம் அங்கே வந்து அவங்க பேஸ் கூடுவதற்கு? கடந்த சட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பார்த்துட்டோம். கன்னியாகுமரியில் ஆறு தொகுதியிலையும் கூடுதல் ஓட்டு வாங்கினோம். ஐம்பதாயிரம் ஓட்டு மொத்தத்தில் கூடுதல் வாங்கினோம். அங்கே விளங்கோட்டில் அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியலை எங்களை. நாற்பதாயிரம் ஓட்டில் இடைத்தேர்தல் சட்டமன்ற இடத்துல ஜெயிக்கும். இந்த ஆறு மாத காலத்தில் என்ன அவங்க வேறு மாந்திரீகம் பண்ணிட்டாங்களா, எப்படி அவங்க பெருசாகிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு பேரும் பிரிந்திருந்தார்கள், அதிமுகவும் பாஜகவும். அப்போ அங்க கன்னியாகுமரியில பார்த்தோம்னா நிறைய தொகுதிகளில் வந்து மூன்றாவது இடத்துக்கே அதிமுகவை தள்ளப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஓட்டும் சேருது, ரெண்டு பேரும் கூட்டா இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அங்க ஒரு பலம் வாய்ந்ததா இருக்குமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு.
நீங்கள் சவுத்தில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து நெக்லிஜிபிள் ஃபோர்ஸாக மாறியாச்சு. அது வந்து ஒரு ஒரு ரொம்ப கீழே போயிட்டாங்க பேஸ். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் கொஞ்சம் இருக்கே தவிர மற்ற இடங்களில் அவங்க ஓட் பேங்க் என்பது சாலிடாக கீழே போயிட்டு. அதில் இதனால் வந்து ஒரு வேல்யூ அடிஷன் அங்கே வரப்போகிறது இல்லை. அதில் வந்து இந்த கூட்டணியை வைத்து நாங்கள் பயப்படுவதற்கு எந்த தேவையும் எஸ்பெஷலி சவுத்திலே இருக்காது.
இப்ப நயினார் நாகேந்திரன் வேற பாஜகவுடைய மாநில தலைவராக வந்திருக்கிறார். அவருடைய ஒரு செல்வாக்கும் அங்க இருக்குதா சார்?
இன்றைக்கி வந்து தனிநபர் செல்வாக்குன்னு நம்ம ஒன்றும் பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் இருக்கோன்னா இந்த கட்சி, இந்த கட்சியினுடைய கொள்கை, எங்களுடைய தலைவருடைய ஒரு கரிஷ்மா, இதுதான் வந்து நாங்கள் வந்து கிரவுண்டில் கொண்டு போவோம். இதை தாண்டி ஒரு மேஜர் விஷயம் இருக்குது. வெகுஜன மக்கள் வெகுஜன மக்கள் நான் பேசுகிற இந்த ஐடியாலஜியை, இந்த தலைவரை, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது நமக்கு முன்னால் கூடிய பிரச்சனைகள். இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் நமக்கு முன்னால் கூடிய பிரச்சனைகள் பார்த்தோன்னா அப்படி இப்படி கொஞ்சம் ஒழிச்சு வளர்ச்சி நெளிச்சு ஹிந்தியை கொண்டு வந்து எப்படியாவது நம்மளை பண்ணணும். நான் இப்போ வந்து இங்கே போயிருந்தேன் மும்பைக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னால். அங்கே ஒரு மீட்டிங் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் நிறைய இருந்தாங்க. அப்போ நான் வந்து மீட்டிங்கில் ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்டேன். நான் I have a ஒரு ஒரு very simple questions to my friends here, especially Maharashtra friends. எங்கப்பா அவங்க மராத்தி எழுத்து எங்கேயுமே காணலையேன்னு. ஒரு இடத்துல கூட இல்லை. நீங்கள் பஸ் ஸ்டாப்லேயும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, ஒரு எந்த போர்ட்லேயும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்குது. மராத்தி எவ்வளோ பெரிய மொழி, எவ்வளோ பெரிய பிரச்சனை மொழியை வச்சு நடந்திருக்கு. ஒரு மொழியை காலி பண்ண முடிஞ்சிருக்கு. இது நம்ம மக்களுக்கு தெரியும். ஸோ தமிழுக்கு இந்த நிலை வந்துடக்கூடாது.
அங்கேயே இருக்குல்ல, அங்கேயே இப்ப பத்திக்கிட்டு எரியுதே. நீங்க உங்களை மாதிரி கொளுத்தி போட்டதெல்லாம் பத்திக்கிட்டே இருக்குது. ஆனா அதெல்லாம் நல்லதுக்கு தான்.
அப்போ என்னென்னா இந்த கொஸ்டினை போட்ட நேரத்தில் அவங்க எல்லாம் அதை யோசிக்காங்க. நீங்கள் இது ஒரு இஷ்யூ இருக்குது, டீலிமிட்டேஷன். ஏற்கனவே நமக்கு முப்பத்தொம்பது எம்பி இருக்குது, இது போதாது, நம்ம குரல் அங்கே ஏற்றுக்கிடாமல் இருக்கா, இதை குறைக்க போனால் நம்ம ஒத்துவிடுமா?
இது இந்த வயல் வாக்கா சண்டை மாதிரி ஆயிரும், ஏன் இடத்த எடுக்க வரான்னு. இது பொதுமக்களை சிந்திக்க, நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மட்டும் இல்லை. ரெண்டாவது பார்த்துக்கிட்டோன்னா நம்முடைய டேக்ஸு ஏற்கனவே அதீத டேக்ஸு, அந்த வரியிலே மக்கள் நொந்து போயிருக்கு. இனி வாங்கிய வரியிலையும் நமக்கு பங்கு வரலன்னா இதை மக்கள் ஏற்றுக்கிடாது. ஸ்கீம்ஸுக்கு பணம் தரல. இப்படி எல்லா விதத்திலும் நம்ம வந்து புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு நிலை என்பது இருக்குது. இந்த தேர்தலில் அது ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணோம்.
அது சட்டப்பேரவை தேர்தல், இதுல இதெல்லாம் நம்ம எடுபட்டு கொண்டு போயிட முடியுமா சார்? இல்ல அதை தான் ஃபோக்கஸ் பண்றீங்களா? ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய திமுகவுடைய பிரச்சாரம் எல்லாமே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தான் இருக்கு. மாநில சுயாட்சி, நிதி நிலைமை வரல, இந்த பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம பேசுறோம். ஆனா சட்டப்பேரவை தேர்தல்னு வரும்போது மாநிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் முன்ன நின்று நிக்குமா?
நீங்கள் லீடர்ஷிப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய லீடர்ஷிப் வந்து ஷெப்பர்ட் லீடர்ஷிப்னு சொல்லுவோம். அதாவது மேய்ப்பன், ஒரு ஆடை மேய்க்க கூட போகிறவன் கையில் ஒரு கம்பு வச்சுடுவான். அவன் வந்து ஆடை மட்டும் பார்த்துட்டு போக மாட்டான். ஆடுக்கு எண்ணிக்கையும் பார்க்கணும், அது தவறு ஏற்படுன்னு பார்க்கணும், ஓநாய் வருதா, புலி வருதா, பாம்பு வருதா, இதையும் பார்க்கணும். கரெக்டான புல் இருக்கிற இடத்துக்கு போகுதா, இல்லை விஷச்செடிகள் நீங்கள் இடத்துக்கு போகுதா, பல விஷயங்கள் இருக்குது. டிஎம்கே ரூலிங் பார்ட்டி இன்னைக்கு ஷெப்பர்டு மேய்ப்பன் இடத்துல யார் இருக்கா? எங்கள் முதலமைச்சர் இருக்கார். ஆபத்தை சொல்லணும், ஆபத்தை சொல்லணும். இன்னைக்கு தேசத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஆபத்துகள் பிஜேபியினுடைய கொள்கைகளால், ஃபாசிஸ்ட்டு அவங்க மைண்ட் செட்னால, அவங்க இரட்டை வேடங்கள்னால, சொல் ஒன்று செயல் ஒன்று என்று அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தினால இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை சந்திக்கும் என்பதை சொல்லுதானே, அதுதானே தேர்தல். வேறு நாங்கள் என்ன சொல்லணும்?
வேற இங்க சட்டம் ஒழுங்கு எதிர்கட்சிகள் சொல்றது என்னன்னா, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்க வந்து ஆட்சி நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முன்ன சொல்றாங்க.
எலெக்ஷனில்
அப்படி இருக்கும்போது இந்த வாதமும் எடுபடுமா?
நீங்கள் அந்த எதிர்கட்சிகள் உண்மை பேசிய காலகட்டத்தில் இந்த காமராஜ் காலத்தோட போயிட்டு இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இதை வந்து ஒவ்வொரு சம்பவங்கள், நீங்கள் ரெண்டு மூணு சம்பவங்கள் அவங்க சொல்லாங்க, உண்மைதான், சம்பவம் நடந்தால் நடந்தது இல்லை. ஆனால் நீங்கள் நார்த்தில் ஆர்கனைஸ்டு கிரைம்ஸு, சிறுபான்மையினர் தாக்கப்படுறாங்க, அவன் வீடை இழுத்து கீழே போடுறான், புல்டோசரை வச்சுறான், பசு பை வண்டியில் கொண்டு போயிட்டு இருந்தான், பசுவை கடத்தான், அவனை கொலை பண்ணான்னு சொல்லிட்டு வீட்டில் மாட்டரைச்சி வச்சுருந்தான், அவனை கொண்டு போடுவேன், கவுஜிலண்டன் பொம்பளை பிள்ளை ஜீன்ஸ் போட்டுட்டு அதை இது பண்ண போகிறேன், அவன் அந்த பிள்ளை வந்து இங்கே போயிட்டு எங்கள் பப்பு போயிட்டு அதை அடிக்க, என்ன இது? இது யார் இந்த ரைட் அவங்களுக்கு கொடுத்தது? அப்போ இப்படிப்பட்ட வன்முறைகள் மணிப்பூரில் நடக்கிற மாதிரி ரெண்டு ஜாதிகளில் பெரிய பிரச்சனையை தூண்டி விட்டு அப்படியே அமைதியாக சன்னியாசத்தில் இருந்த மாதிரி இவங்க பிரதமரும் ஒரு ஹோம் மினிஸ்டரையும் உட்காருது.
இப்படிப்பட்ட சீர்கேடுகளை தான் பொதுமக்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையாக பார்ப்பாங்க. நான் கேட்க, இப்படிப்பட்ட ஏதாவது பாதுகாப்பற்ற சூழ்நிலை நமக்கு இருக்கா இங்கே?
ரோட்ல வெட்டி கொலை பண்றாங்களே ஓட விட்டு, இதெல்லாம் நம்ம தமிழ்நாடு கண்டதுங்கிறது அரிது தானே. இப்ப சகஜமா நடக்குது அப்படிங்கும்போது நீங்க என்னதான் டேட்டா சொன்னாலும் கடந்த ஆட்சியில வந்து இருக்கிறதை விட இந்த ஆட்சியில் குறைவாகத்தான் குற்றங்கள் நடக்கிறது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொன்னா கூட சாமானியனுக்கு என்ன தெரியும்? இப்ப நாள்தோறும் நம்ம பார்க்கும்போது ரோட்ல ஓட விட்டு கொலை பண்றாங்க, இது சாதாரணமா நடக்குது, இந்த பார்வை தானே இருக்கும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தகவல் தொழில்நுட்பத்தினுடைய ஒரு ஒரு உயர்வுனால எல்லாருக்கும் அந்த செய்திகள் வந்து ஈஸியாக வருது. இதை நான் நியாயப்படுத்த வேண்டிய விஷயமே அல்ல. ஆனால் ஒரு அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு சம்பவம் நடைபெறாமல் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது, நடந்தால் எப்படி அந்த அரசு அதுக்கு பிரதி உத்தரவு செய்யுது என்பதை பார்க்கணும்.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனுமதியை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது மத்திய அரசு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கிறீங்க?
இது நாம இல்லை, ஒட்டுமொத்த மக்களை என்ன பார்க்காங்கன்னா, இது பாஜகவினுடைய அடுத்த ஒரு இரட்டை வேடம், ஒரு மிகப்பெரிய அப்பட்டமான பொய்.
நீங்க எடுக்கல எடுக்கல எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்க.
ஏன்னா
இப்ப அவங்க நாங்க எடுக்கிறோம்னு சொன்னோன்னே இரட்டை வேடம்னு சொல்றீங்களே.
நீங்கள் வருது புலி வருது வருதுன்னு சொல்லுவாங்க. புலி வரட்டும் முதல்ல. நீங்கள் புலி வ நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் எடுக்கலை, ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்திருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலை. நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது திட்டங்கள் தீட்டுவதற்கு, நிதி ஒதுக்குவதற்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு அளவுகோல். மோடி தான் சொல்லார், நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வாழ்ந்துட்டுருக்கோம், நாங்கள் டேட்டா அனலிட்டிக்ஸ் பண்ண போகிறோம், அங்கே பண்ண போகிறோம், என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்காங்க. இது இது வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. கொரோனா நடந்தாலும் நான் சென்சஸ் எடுக்க முடியலைன்னு இவங்க சொன்னாங்கன்னா, they're admitting they're not having a scientific approach, technological approach. ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு அணுகுமுறை எங்கள் அரசில் இல்லை என்று மோடி அரசு ஒப்புக்கொள்ளுதா? பிஜேபி ஜாதி இருக்கணும், ஜாதிய பெருமைகள் பேசப்படணும், ஜாதிய கட்டமைப்பு இருந்தே ஆகணும் உள்ளது உறுதியான கட்சி. இப்போ அவங்க என்ன நினைப்பில் வர்றாங்க? இது எக்ஸிஸ்ட் ஆக வரதான் இவன் என்ன செய்ய முடியும், ஒருங்கிணைக்க முடியும். எனவே அது இருக்கணும்னு உள்ளது அவங்களுடைய நோக்கம். ரெண்டாவது, அவங்க சமூக நீதி தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இன்றைக்கி வந்து ஏன் நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்கோம், முதல்ல அந்த பாயிண்ட் எடுப்போம். ஏன் ஜாதி வாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம் என்றால், சமூக சோஷியல் எக்ஸ்க்ளூஷன், ஒரு சமூக ரீதியாக யாரும் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்துவிடக்கூடாது. அப்போ சோஷியல் எக்ஸ்க்ளூஷன் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு நம்மகிட்ட டேட்டா வேணும், நம்மகிட்ட தரவுகள் வேணும். என்னென்ன சமூகங்கள் இருக்குது, இந்த சமூகங்களில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, இந்த சமூகங்களும் சமூகங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையிலும் நம்ம விகிதாச்சார ரீதியாக பார்த்தா நம்ம நாட்டினுடைய வளம் செல்லுகிறதா, நாட்டு இந்த நேஷன் பில்டிங்னு சொல்லுவோம், தேசத்தை கட்டமைக்கின்ற விதத்தில் இவங்களுடைய பங்களிப்பு விகிதாச்சார அடிப்படையில் வருகிறதா, வரலன்னா இவன் இன்னும் எக்யூப் ஆகலை, அப்போ இதை கண்டுபிடிக்கணும். இதுக்கு தான் நம்ம சாதி வாரி கணக்கெடுப்பு சொல்லுவோம். நாங்கள் இந்த ஜாதியை திருப்திப்படுத்தக்கல, ஏதாவது யாராவது புறக்கணிப்பட்ட நிலையில் இருக்கிறார்களா இன்னும் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ நமக்கு பார்த்தோம்னா நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பற்றி பேசுவோம். இந்த பொருளாதாரத்தை பற்றி பேசுகின்ற நேரத்தில் ஒன்று சொல்லும், இவங்க ஜிடிபி பற்றி பேசுவாங்க. ஜிடிபி பற்றி பேசும் இதில் பத்து பேர் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பேர்கிட்ட நாட்டினுடைய ஐம்பத்தி ஏழு சதவீத வெல்த் இருக்குது. நான் சொல்ல, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு உண்மையாகவே சின்சியராக எடுத்து முடித்தோன்னா இதே மாதிரி ஒரு டிஸ்பேரிட்டி பார்க்க முடியும். சில நிறைய சமூகங்கள் ஜாதி அமைப்புகள் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசுடைய நன்மைகள் மிக குறைந்த அளவில் தான் சென்றடையுது நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது வந்துன்னா இவங்களை பாதிக்கும். அதனால இவங்க என்னென்னா இது ஒரு பொலிட்டிக். இப்போ நீங்கள் பார்த்தா இப்போ எல்லோரும் சென்சஸை மறந்துடுவாங்க. இது சென்சஸுக்கு பிரச்சனை முடிஞ்சு, ஓ ஜாதி வாரி சொல்லியாச்சு, இதை கொண்டாடிட்டே இருப்பாங்க. இந்த கொண்டாட்டத்தை பத்து வருஷம் கொண்டு போயிடுவான். அதுக்குள்ளே என்ன மாற்றங்கள் வரப்போகுது, எத்தனை பகல்காம் வருது, யாருக்கு தெரியும்? மக்களுடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்ண. ஏன்னா இது இப்போ இருக்கக்கூடிய மாநிலங்கள், இந்த கோரிக்கை வலுவாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் தேர்தல் வருவதை குறிவைத்து அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு, அந்த அறிவிப்பு ஹானஸ்ட்டாக இருந்தால் நாங்கள் அதை ஹானஸ்ட்டாக வரவேற்கிறோம். எங்களுடைய கோரிக்கை இன்றைக்கும் அதான், இதை உடனடியாக அவங்க நடத்தணும்.
அதற்கான முயற்சிகள் எடுப்பாங்களா? நீங்க சொன்ன சித்தாந்த ரீதியாகவே ஏற்கனவே விபி சிங் காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டோம், ரிசர்வேஷன் அப்படிங்கிறத அவங்க ஆதரிக்க மாட்டாங்க ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது தான் நம்ம கடந்த கால வரலாறு. இப்போ அதை தாண்டி இவங்க இந்த புள்ளிக்கு வந்திருக்காங்கங்கும் போது ஒன்று பகல்காம், பீகார் இந்த விஷயங்கள் இதை திசை மாற்றுவதற்கான ஒரு வேலையா இதை நம்ம பார்க்கிறதா, இன்னொன்று மாநிலங்கள்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இப்போ சர்வே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இப்போ அதுக்கான ஒரு ஃபுல் ஸ்டாப்பை நம்ம வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு ராஜதந்திர நகர்வா?
நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டும் முக்கியமான ஆஸ்பெக்ட். இதை தாண்டியும் இருக்குது. இதை தாண்டி இருக்குன்னா என்னென்னா இந்த டிமாண்டே ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணிடலாம், ஸ்லோ பண்ணிடலாம். நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு குறுக்கீடை கொண்டு வரலாம். அதுக்கெல்லாம் அவங்க ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், வெயிட் அண்ட் சீன்னு பார்க்க வேண்டியதான். உடனே ஜிஓ போடுவாங்களா, உடனே அதுக்கு நிதி ஒதுக்குறாங்களா, உடனே நடைமுறை கொண்டு வராங்களா, அப்போ நம்ம பார்ப்போம்.
ஆனால் அதுக்கான வழிக்கு இவங்க வரவே மாட்டாங்க என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ரெண்டும் இருவேறு துருவம். அவங்க கொண்டிருக்கக்கூடிய கொள்கையும் அவர் பேசி வருகின்ற சித்தாந்தமும் இதுக்கு பொருந்தி போகாது. அப்புறம் அப்படின்னா அவங்க ஒன்று அதை கைவிடணும், இல்லைன்னா அவங்க பொய் சொல்லாங்கன்னு அர்த்தம்.
இந்த பக்கம் மத்திய அரசு சார்பில் இது போன்ற நகர்வுகள் வரும்போது இன்னும் பத்து மாத கால அவகாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில். அப்ப என்னென்ன மாதிரியான ஒரு அச்சுறுத்தல்கள்லாம் வரும் அப்படிங்கிறது ஒரு உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா?
நீங்கள் இது டிஎம்கே பொறுத்தவரை ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுடுங்க. ஒன்று வந்து we are ready, எப்போ தேர்தல் இருந்தாலும் சந்திக்க நாங்கள் தயார் நிலையில் தான் இருக்கோம். தலைவர் அதுக்கான திட்டங்களை வகுத்து கட்சியை தயார்படுத்தி வச்சுருக்காரு. தொண்டர்களும் கட்சி, மக்களும் வந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்குது. அவங்க நினச்சது மாதிரி பெரிய எதுவும் எதிர்கட்சிகளால் எங்களை டேமேஜ் பண்ண முடியலை. ஆனால் மற்ற மாநிலங்கள் இவங்க கையாண்ட உத்தியை பார்த்தோன்னா இவங்க என்ன செய்ய போகிறாங்க? இடி, ஐடி இப்படி பல்வேறு தந்திரங்களை கொண்டுடலாம். இதெல்லாம் புளிச்சு போன கதை. மக்கள் இதை கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டான். ரெண்டாவது நம்ம கிரிட்டிக்கலாக பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு very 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 meagre cases மட்டும்தான் அவங்களால வந்து கோர்ட்டில் ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக நாங்களும் எடுக்க தானே போகிறோம். இது பொலிட்டிக்கல் வெண்டேட்டான்னு. அப்போ இது ஒரு அரசியல் ரீதியான தாக்குதல்னு அறிந்தால் இது ஏன் சிம்பதியாக மாறாது? சிம்பதியாக கூட மாறல. நீங்கள் பொலிட்டிக்கலாக குறி வச்சு எங்களை நீங்கள் தாக்குனீங்க, நீங்கள் பயாஸாக இருக்கீங்க, நான் பொதுமக்கள் யோசிக்காதா? பொதுமக்கள் சிந்தனையெல்லாம் முழுகடிச்சு போச்சுன்னு நினைக்கானா? பொதுமக்களுடைய அறிவையும் பொதுமக்களுடைய ஜட்ஜ்மெண்ட் கெப்பாசிட்டியும் நீங்கள் குறைச்சி மதிப்பிடுதா பிஜேபி? அல்ல இந்த அச்சுறுத்தல்லாம் திமுக.
இல்லை, தப்பே செய்யாம இடி உள்ள வந்ததுன்னா உங்களுக்கு சிம்பத்தியா மாறும். ஆனா ஏற்கனவே வழக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அது மேல இடியோ அல்லது போட்ட வழக்குகள் முடித்து வைக்கப்பட்ட வழக்குகள் திரும்ப தோண்டப்படுது அப்படிங்கும்போது அது சிம்பத்தியா மாறும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் இப்போ லெட்டர்ஸி இப்போ நீங்கள் வந்து கேஸில் மெரிட்ஸ் என்ன இருக்குது? இதுவரை அவங்க சொன்னதில் ஒரு ஆத்தென்டிக்காக நீங்கள் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவு என்ன வரல. திமுகவுக்கு இது புதுசும் இல்லை. நீங்கள் மிசா காலத்தில் தொடங்கி பார்த்தீங்கன்னா பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சு கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை திமுக சந்திச்சிருக்கு. ஆனால் இதுக்கு திமுக புது புதுசான விஷயம் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து எந்த வித ஆதென்டிசிட்டியும் இல்லாமல் பொலிட்டிக்கல் வெண்டேட்டாவோட ஒரு அரசியல் பழி வாங்கும் தன்மையோடு அது வருகின்ற போது அது கண்டிப்பாக வந்து அது மக்கள் யோசிக்க தான் செய்வாங்க, சிம்பதிவாக மாற வாய்ப்பு இருக்குது.
அடுத்து இந்த கூட்டணி அப்படிங்கிறது அந்த இடம் வந்து களத்தை மாறச் செய்யும் நீங்க நினைக்கிறீங்களா சார்? இந்த தடவை வந்து பலமுனை போட்டியாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்திருக்கிறது, திமுக ஒரு பக்கம், அடுத்து விஜய் இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கிறாரு.
இது வரைக்குமே ஒரு நான்கு முனை போட்டியாக இது இருக்கு. இப்ப இந்த பலமுனை போட்டி அப்படிங்கிறது களத்தை ஏதாவது மாற்றும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இவங்க சொல்லிகிட்டு இருக்க அதுதான், என்ன வருது என்ன வருதுன்னு. நான் சொல்ல அப்படி ஒன்றும் வராதுன்னு.
எது வராதுங்கிறீங்க?
நீங்கள் அவங்க என்ன பண்ணிட முடியும்? நீங்கள் வந்து பேசுங்கெல்லாம் அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு ஓணா வந்து ஒரு பாறையில் இருந்துக்கிட்டு அது வந்து தண்டால் எடுத்த மாதிரி எடுக்கும். அதுக்கு எண்ணம் வந்து இந்த பாறை அசையுதுன்னு. ஆனால் அசையுது அதுன்னு உள்ளது நமக்கு தான் தெரியும், ஆரோக்கியம் உள்ள மனிதனுக்கு தான் தெரியும். நீங்கள் திமுக எப்படிப்பட்ட அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்டக்கூடிய கட்சி இது. அவ்வளோ ஈஸியாக ஒன்று நீங்கள் ஒன்று தூக்கி போட முடியாது. அதில் நீங்கள் வந்து சும்மா சொப்பனத்தில் பாசிட்டு இருக்கலாம். ரெண்டாவது, கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒரு வலுவான அமைப்புகள். நீங்கள் காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கட்டும், ஜவஹர்லால் போன்ற ஆளுமைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு சித்தாந்த ரீதியாக மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு தகுதியுடைய ஒரு கட்சிகளும் அந்த பின்னணிகளையும் கொண்டவர்கள். இதை நீங்கள் சும்மா ஒன்றும் அவங்க பேசிட முடியாது. அவங்க பேசுகிற தமிழ் தேசியம் யாரும் கேட்க மாட்டாங்க. அது நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம்.
நாம் தமிழர் கட்சியை சொல்றீங்க, பேரை கூட சொல்ல விரும்பலையா?
யாராக இருந்தாலும் சரி, நீ நீ நீங்கள் இருக்கிறது இந்திய தேசியத்தில். நான் இந்திய தேசியத்தை எதிர்க்கிறேன்னு சொன்னால் பிடிச்சி உள்ளே வச்சிருவான், அப்படிதானே? இந்திய தேசியத்துக்குள்ளே இன்னொரு தேசியம் எப்படி இருக்க முடியும்? எனக்கு அது புரியவே இல்லை. நான் அதை பல தடவை கேட்டிருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இந்தியனாக இருந்தால் நீங்கள் எப்படி தமிழ் தேசியம்னு சொல்ல முடியும்? அப்போ உங்களை ஒத்து ஒன்றிய அரசு ஒத்துக்கிடுமா?
ஆனா இந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசின சீபா ஆதித்தனார்லாம் சேர்ந்து தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சாங்க திமுகவுடைய.
ம் ம்
அப்ப அந்த தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிட்டு தானே திமுக முரண்பட்ட கட்சிகளுடைய அந்த கூட்டணியா அமைஞ்சது.
ஆ
அப்ப ஏத்துக்கிட்டது இன்னைக்கு நீங்க அந்த தமிழ் தேசியத்தை இன்னைக்கு விமர்சனம் பண்றீங்களே.
நீ நீங்கள் வந்து நான் நீங்கள் கூட்டணி வச்சதை நான் சொல்லலை. அன்னைக்கு ஒரு கான்டெக்ஸ்ட் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கான்டெக்ஸ்ட் இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் வந்து கூட்டணிகள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்குள்ளே நான் வரல. ஃப்யூச்சர்லேயும் அந்த கான்டெக்ஸ்ட் அடிப்படையில் கூட்டணியில் வரலாம், அதையும் நான் ரிஜெக்ட் பண்ணலை. ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்து மறைச்சிருவாங்க, இவங்க கூட மக்கள்லாம் போயிடும்னு சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா அவங்க பேசக்கூடிய லிமிட்டட் ஸ்கோப்பு தான் இருக்குது, அதுக்கு ஸ்கோப்பே கிடையாது. நீங்கள் வந்து அவர் சிலர் கேட்காங்க, என் பெரியாரும் அண்ணா தான் சமூக நீதி பேசுனாங்களா, வேறு யாரும் பேசலையா? எல்லாரும் பேசுனாங்க. அம்பேத்கர் எவ்வளோ பேசினார், எத்தனை தலைவர்கள் சொன்னார், ஜெயபிரகாஷ் நாராயணன் எவ்வளோ பேசினார், பூமிதான் இயக்கத்தை அவர் நடத்தலையா? இதில் படிக்க சொல்லுங்கள். ஆனால் சும்மா வந்து எமோஷனலாக நான் வந்து இங்கே அது இது நாங்கள் தேசியத்தை கட்டுறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது.
அதே சமயம் விஜய் அவருடைய அந்த அரசியல் அது தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்? இப்ப கோவைக்கு போனாரு.
நான் அதுக்குள்ளே போகலை. இது வந்து நீங்கள் வந்து அவர் வந்து ஒரு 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 நடிகர், ஒரு ஆளுமை அந்த விதத்துக்கு அது அரசியல் ஆளுமையாக மாறலாம்.
ஆனா திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிறார், அதான் போட்டிங்கிறார்.
அது வந்து காமனாக நீங்கள் வந்து எப்போதுமே வந்து எதிரி எதிரி ஒரு பெரிய ஆளை தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
சிரிக்கிறீங்க.
நீங்கள் வந்து நான் ஒரு பெரிய ஆளை எதுக்கு என்ன சொன்னால் தான் உங்களை யாராவது திரும்பி பார்ப்பாங்க. அதில் நீங்கள் அதில் வந்து திமுக பெருசு திமுக எதிர்த்துன்னு சொன்னால் தான் நீங்கள் பேச முடியும். அதில் அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான்.
சரி சார், நிறைவாக இருநூறு தொகுதிகள் அல்ல இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் கூட நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சமீபத்தில் முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாங்க. அது நம்பிக்கையா அல்லது தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகமா, எச்சரிக்கை உணர்வா?
நீங்கள் வந்து அது நம்பிக்கை, அது உற்சாகம். ஆனால் எந்த அடிப்படையிலன்னா சும்மா ஒரு யூகத்தின் அடிப்படையில் அல்ல, ஒரு காங்கிரீட் டேட்டா பேஸ்டு. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அளவுக்கு சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மை வாக்கை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. இப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாலும் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ், அரசியல் முன்னேற்றங்கள் இங்கே எப்படி இருக்கிறதுனா, பாஜகவும் அதனுடைய தந்திரங்களையும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க. நீதிமன்றம் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கு. இது இன்னும் அவங்களுக்கு ஒரு செட்பேக்கை தான் கொண்டு வரும், ஒரு பாசிட்டிவாக கொண்டு வராது. அப்போ எங்கள் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறது, நீங்கள் சொன்னது மாதிரி அது ஒரு அதீத நம்பிக்கை, அது எங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, அதே நேரத்தில் அதில் மறைந்திருக்கக்கூடிய செய்தி அது நிச்சயமாக சாத்தியம் என்பது தரவுகளின் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு.
சரி சார், ஆரம்பிக்கும் போது உங்களுடைய துறை பற்றியே ஆரம்பித்தோம், நம்ம முடிக்கும் போது அதிலே பண்ணிடுவோம். பால்வளத்துறை இப்போ என்ன மாற்றங்கள் கொண்டு வந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோல் இருக்கும்ல, அது என்னவாக இருக்கிறது உங்களுக்கு?
ஏற்கனவே நம்மளோட தலைவருடைய ஆட்சியில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கோல் செட் பண்ணியிருக்கு. பால்வளத்துறைக்கு ஒரு கோல் செட் பண்ணியிருக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணித்துட்டு இருந்தோம். அது இன்னும் ஒன் இயர் இருக்குது. அதில் புஷ் பண்ணி கொண்டு போய் இங்கே ரெண்டு கடமை. ஒன்று, எங்களை நம்பி இருக்கக்கூடிய மிகப்பெரிய விவசாய பெருங்குடி மக்கள், அவர்களுக்கு என்றைக்கும் நாங்கள் கடமைப்பட்டவர்கள். அவர்களுக்கு ஒரு நிலைத்த வளர்ச்சி, நிலைத்த தன்மையுடைய வளர்ச்சி, ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறதை நாங்கள் செய்வோம். அதே போன்று எங்களை நம்பி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாடிக்கையாளர் கூட்டம், இந்த வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் எந்த விதத்திலும் அவர்களுக்கு ஒரு பயனுள்ள விதத்தில் தரமான பால் நியாயமான விலையில் கிடைக்கக்கூடிய அந்த பணிகளையும் பால் பொருட்கள் கிடைக்கின்ற வேலைகளையும் நாங்கள் செய்வோம். அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
இல்லை சார், ஒரு சாமானியர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் பச்சை கலர் பால் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னாரு. இதெல்லாம் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்து அனைத்து மக்களையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
எவ்வளோ சவால் இருந்து சரி பண்ணிட்டோம். இனி அது ஈஸியாக பண்ணிடலாம்.
சரி, நன்றி சார், எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
நன்றி நன்றி.
இதுவரை பால்வளத்துறை அமைச்சர் திரு mano thangaraj அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.